ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் இலவசம். எல்லாமே இலவசம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை இலவசமாக தந்துடுவோம், நாங்கள் இப்படி வந்தால் இப்படி இலவசமாக தந்துடுவோம்னு சொல்லி இலவசம் கொடுத்து கொடுத்து மக்களை கெடுத்து வச்சுருக்காங்க. இதில் எனக்கு ரொம்ப வேதனையான விஷயம் என்னென்னா, அந்த பெண்களுக்கு வந்து இலவச டிக்கெட்டு நீங்கள் தான் இலவசம்னு கொடுக்குறீங்க. ஆனால் அந்த இலவசத்தோடு எங்கள் தன்மானத்தையும் சேர்த்தே விற்ற மாதிரி ஆகிப்போச்சு. நான் ஏன் எப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ரீசெண்டாக நான் ஒரு ஊருக்கு போகிறதுக்காண்டி பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் ஊருக்கு வர்றது அந்த ஒரு பஸ்ஸு தான், ஒம்பது பஸ்ஸு வரல, ஒரு பஸ் தான் வருது எங்கள் ஊருக்கு. ஒரு நாளைக்கு மூணு நேரமோ நாலு நேரமோ தான் அவங்க வருவாங்க. அந்த பஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஒம்பது மணிக்கு வர வேண்டிய பஸ்ஸு ஒம்பது ஐம்பதுக்கு வருது. சரிங்களா? காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது வர வழியில ஒரு இடத்துல வந்து பாலம் கட்டுற வேலை நடக்கிறதுனால சுற்றி வருது. இத்தனைக்கும் அந்த பஸ்ஸுக்கு ஸ்கூல் பசங்களும் அந்த பஸ்ஸை தான் காத்துட்ருக்காங்க. ஏன்னா எங்கள் ஊருக்கு வர பஸ்ஸு கிடையாது, அந்த ஒரு பஸ் தான் வருது. அதில் போனால் ஒரு ஒம்போதரைக்காவது நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போயிடலாம் அப்படிங்கிறத நம்பி தான் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருக்காங்க. எங்களை சுற்றி இருக்கிற கிராமத்தில் அந்த ஒரு பஸ்ஸை நம்பி தான் இருக்காங்க. ஒரு மூணு கிராமம் அந்த பஸ்ஸை நம்பி மட்டும்தான் இருக்குது, வேறு பஸ்ஸே கிடையாது எங்களுக்கு. சரிங்களா? அந்த பஸ்ஸு ஒம்பது ஐம்பதுக்கு வரான். ஒம்பது மணிக்கு இங்கே எங்களை வந்து பிக்கப் பண்ணி கூப்பிட்டு போக வேண்டிய பஸ்ஸு ஒம்பது ஐம்பதுக்கு தான் உள்ளே வாரான். அவங்க போயிட்டு பத்து மணிக்கு ரிட்டர்ன் வராங்க. அப்போது ஒரு ஆள் வந்து கேட்குறாங்க, எதுக்கு இவ்வளோ லேட்டாக வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்படி பாலம் கட்டுற வேலை நடக்குது, அதனால் சுற்றி வரதுனால லேட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இவர் கேட்காரு, அப்படி முது முன்னுக்கூட்டி கிளம்பலாம்ல, இப்போது ஒரு முக்கால் மணி நேரம் லேட் ஆகுதுன்னா அப்படி ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்துட்டா எல்லாருக்கும் கரெக்டாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நாங்கள் டிப்போவில் நாங்கள் பேசிட்டோம். பஸ்ஸு கண்டக்டர் சொல்கிறாங்க, நாங்கள் டிப்போவில் அதுவும் கேட்டுட்டோம், முன்கூட்டி பஸ் எடுத்தால் தான் நம்ம இத்தனை ஷிஃப்ட் அடிக்க முடியும், இவ்வளோ இது நம்ம இந்த டைம் கரெக்டான டைமுக்கு போக முடியும். நாங்கள் டிப்போவில் கேட்டோம். டிப்போவில் அதுக்கு பர்மிஷன் தர மாட்டேங்கிறாங்க. ஒரே வார்த்தை சொல்லிடுறாங்க, நீங்கள் எதுக்கு பேசஞ்சரை பற்றிலாம் ஏன் கவலைப்படுறீங்க? பேசஞ்சர்னால் யார்? நம்மளை மாதிரி முட்டாள் மக்கள். சரிங்களா? பேசஞ்சரை பற்றி ஏன் கவலைப்படுறீங்க? உங்கள் வேலை போகிறது வர்றது அதை மட்டும் பாருங்கள். எத்தனை மணிக்கு போனால் என்ன, கரெக்ட் டைமுக்கு போகணுன்னுலாம் நினச்சி பார்க்காதீங்க. பேசஞ்சர் பற்றிலாம் கொஞ்சம் கூட கவலையே படாதீங்கன்னு டிப்போவில் சொல்கிறாங்களாம். ரொம்ப நல்லா இருக்கலாங்க விஷயம். ஆ இன்னொரு டைலாக் மெயின் என்ன தெரியுமா? அங்கே என்ன டிக்கெட்டுக்கான காசு அள்ளி அள்ளியாக கொட்டுறாங்கன்னு கேட்குறாங்க. ஏன் நாங்களே உங்ககிட்ட இலவசம் கேட்டோம், நீங்களே இலவசமாக கொடுக்குறீங்க, அப்புறம் நீங்களே இப்படியும் பேசுகிறீங்க. ம் இத்தனைக்கும் எனக்கு ஒன்றும் இலவச டிக்கெட் வேண்டாம், காசு கொடுத்து எனக்கு டிக்கெட் வாங்கிக்கிறேன் பிரச்சனை பண்ணால் நியூசன்ஸ் கேஸில் நீங்கள் உள்ளே போட்டுருவீங்க. ஓ, கடுப்பாக இருக்குது. இன்னொன்று இன்னொரு விஷயம் என்னென்னா, அன்றைக்கி ஒரு பஸ்ஸு, அந்த பஸ்லேருந்து இங்கேருந்து நான் போக வேண்டிய இடத்துக்கு பத்து ரூபா டிக்கெட்டு. மற்ற பஸ்லாம் வராதனால அந்த பஸ்ஸில் ரெண்டு மூணு லேடிஸ் ஏறிட்டாங்க. ஏறி உட்காந்துருக்குறோம். ஓகேவா? அப்போ ஒரு பாட்டி அம்மாவும் ஏறினாங்க. வயசான பாட்டி தான், ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு எழுபது கிட்டே இருக்கும். பாட்டியம்மா ஏறுறாங்க. அந்த பாட்டி ஏறி உட்காந்துருக்காங்க. அந்த பஸ்ஸு வந்து நாங்கள் உட்காந்துருக்க பஸ்ஸு டேர்னிங்கில் லெஃப்டில் அப்படி திரும்புகிறப்போ ஃப்ரீ பஸ் ஒன்று ஆப்போசிட்டில் கிராஸ் ஆகுது. ஆப்போசிட்டில் வ பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வருது. இது பஸ் வெளியே போகுது, அது பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வர்றதுக்கு வருது. இந்த பாட்டியம்மா பஸ்ஸு டேர்னிங்கில் திரும்பும்போது அவசரத்தில் இறங்கிட்டாங்க. ரன்னிங்கில் வளைவில் இறங்கிட்டாங்கங்க. ஜஸ்ட்டு மிஸ்ஸு, அவங்க வீலுக்குள்ளே மாட்டியிருப்பாங்க. அதுக்கு அந்த பஸ்ஸு டிரைவர் ஒரு என்ன வார்த்தை சொல்கிறான் தெரியுமா? ம் இவர் பத்து ரூபா தர்றதுக்கு பயந்து கிளவி வீலுக்குள்ளே மாட்ட பார்த்துச்சு அப்படிங்கிறான். இது எப்படி இருக்குது? இது நம்ம மக்களை குறை சொல்கிறதா, இல்லை இந்த சலுகையை கொடுத்தவங்களை குறை சொல்கிறதா, யாரை குறை சொல்கிறதுன்னு ஒன்றுமே புரியல. மொத்தத்தில் என்ன சொல்கிறது, நிறைய பேர் காதுபடியே பேசுகிறாங்க. கூட என்ன கேட்க முடியும்? நம்ம எங்களுக்கு காசு கொடுத்து டிக்கெட் வாங்கிக்கிறனாலும் தர மாட்டேங்கிறான். இருக்கிற பஸ்ஸையும் விட்டுற முடியாது, வேறு பஸ்ஸும் இல்லை, ஃப்ரீ பஸ்ஸு தான் போக வேண்டியது இருக்குது. அதுக்காக இந்த மாதிரி பேச்சுக்கெல்லாம் நம்ம காதில் வாங்கிக்க வேண்டியது இருக்குது. இலவசமாக குடிக்கிறீங்க தான், இல்லைங்கள, அதுக்காக இப்படிலாம் நீங்கள் பேசணும்னு அவசியம் கிடையாது. இன்னொன்று மக்கள்கிட்டையும் சொல்லிக்கிறோம், நீங்கள் ஃப்ரீ பஸ்ஸு நம்பி இருக்கீங்க இல்லைங்களே, இப்போது அவசரத்துக்கு நீங்கள் போகணுன்னா காசு கொடுத்தா போய் ஆகணும். ஒரு சில பஸ்ஸில் காசு கொடுத்து தான் போகுது. பிங்க் பஸ்ஸை தவிர மற்ற பஸ்ஸில் நம்ம டிக்கெட் எடுத்து தான் போகணும். காசு கொடுத்தா டிக்கெட்டு வாங்கணும். உங்கள் கையில் காசு இருக்க தானே செய்யுது. அப்பயும் அந்த மனநிலைக்கு நீங்கள் ஃப்ரீ பஸ்ஸில் தான் போகணும் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்து அந்த பாட்டியம்மா மாதிரி, அந்த பாட்டியம்மாவை பாருங்கள், அந்த அந்த வயசுல அந்த பாட்டியம்மா அவ்வளோ திட்டு வாங்கணும்னு அவசியமா? உண்மையிலே அன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸாக தான் அந்த பாட்டி அன்றைக்கி க்ளோ அவுட்டு, எனக்கு தெரிஞ்ச அவுட்டு. அந்த டேனிங்கில் திரும்பும்போது மிஸ் ஆகியிருந்தால் மேலே கண்டிப்பாக சக்கரை ஏறி இருக்கும். அவர் சடன் பிரேக் போட்டதுனால பாட்டி தப்பிச்சு. அதுவும் நின்று கூட பார்க்கல பாட்டி, உடனே அந்த பஸ்ஸை தான் நோக்கி ஓடுது, ஃப்ரீ பஸ்ஸை நோக்கி தான் ஓடுறாங்க. அப்பா, மக்களோட மனநிலை எப்படி மாறி இருக்குது பார்த்தீங்களா? ம் இல்லை நம்ம வேறு அசிங்கப்படுத்தி பேசுகிறாங்க. ஐயோ கடவுளே, இப்போ ஃப்ரீ பஸ்ஸுன்னொன்னே எப்படி பொம்பளையில பஸ்ஸுக்கு எப்படி இது பண்ணுறாங்க பாருங்க அப்படிங்கிறாங்க. என்னையா பண்ணிட்டோம்? சரி, இதில் மக்களை குறை சொல்கிறதா, இல்லை கவர்மெண்ட்டை குறை சொல்கிறதா, இல்லை அப்படி பேசுகிறவங்ககிட்ட நம்ம சண்டை போட முடியுமா சொல்லுங்கள்? எத்தனை பேர் சண்டை போடலாம்? ஒருத்தர்கிட்ட போடலாம், ரெண்டு பேர்கிட்ட, மூணு பேர்கிட்ட. பேசுகிறோம் பேசுகிறவன்ட்ட போய் நம்ம சண்டை போட்டேவா இருக்க முடியும்? சண்டை போட்டு என்ன சாதிச்சிட்டோம்? இந்த விஷயத்தில் நிறையா இஷ்யூஸ்லாம் வந்திருக்கு. என்ன சாதிச்சோம்? ஒன்றும் சாதிக்கலை. மொத்தத்தில் அவங்க பேசுகிறத இந்த காதுல வாங்கி இந்த காதுல கேட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இதுதான் நிலமைங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ நான் சொல்லிடுறேன், முக்கியமாக இந்த மாதிரி என்ன சொல்கிறது, இந்த பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டு ஃப்ரீ பஸ் வருதுன்ட்டு அதில் இறங்கி போகாதீங்க. நீங்கள் போனதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்க ரொம்ப மட்டமாக பேசுகிறாங்கங்க.
அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இன்னொன்று, ஃப்ரீ பஸ் தானே, இங்கே என்ன டிக்கெட்டை தர போகிறாங்கன்ட்டு லேட்டாக வராதிங்க, பேசஞ்சர்ஸை பற்றி கவலையே படாதீங்கன்ட்டாங்களாம் டிப்போவில். ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அன்றைக்கி ஸ்கூலுக்கு ஒம்போதரைக்கு மேக்ஸிமம் இங்கெல்லாம் ஸ்கூல் ஒம்பது மணி தொடங்கிறோம். இந்த சைடு இருக்கிற பிள்ளைங்க ஒம்பதரைக்கு தான் போகிறாங்க. எங்களுக்கு பஸ் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த ஒம்பது மணி ப இந்த பஸ் தான் இருக்குன்னு சொல்லி ஒம்பதரைக்கு போவாங்க. அன்றைக்கி பசங்க ஸ்கூலுக்கு போன டைமே பத்து இருபது, ஒரு கிளாஸ் பீரியடு முடிஞ்சிடுச்சு. இது நம்ம எங்கே சொல்ல, என்ன பண்ண ஒன்றும் தெரியல. இந்த நிலைமை எப்போ மாறணும் புரியல. மக்கள் மாறினா தான் எல்லாமே மாறும். மாற்றம் ஒன்றே மாறாததும்பாங்கள்ல, அதுதான். நீங்கள் மாறினா தான் எல்லாமே மாறும். சரி, ரொம்ப நாளாக பேசணும் பேசணும்னு இருந்தேன். ஸோ இதை பற்றி நான் பேசிட்டேன், அவ்வளோதான். ஓகே, அடுத்த வீடியோ பார்க்க பார்க்குற வரைக்கும் எல்லோரும் வெயிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க. இதாவது நான் திருத்திக்கணுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிடுங்க, நான் திருத்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்களாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.